Eleventh ethics புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நமக்கு நாற்பத்தாறாவது கொஸ்டின் பார்க்கலாம். சிந்துவெளி மக்கள் யாரை போல் தலையில் முண்டாசு கட்டினர்? மங்கோலியர்கள். நகர வாழ்க்கையின் கூறுகளை பற்றி கூறியவர் ஷில்டே. நகர வாழ்க்கையின் கூறுகளை பற்றி கூறியவர் ஷில்டே. மொகஞ்சதாரோவில் கிடைத்த விளையாட்டுப் பொருட்கள் கோழிகள். கோழிகள் தான் அதிகமாக கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண பொழுதுபோக்கு விளையாட்டுகள் சொக்கட்டான், பகடை பகடைக்காய், சதுரங்கம். சதுரங்க கட்டை மரத்தாலும் சதுரங்க காய்கள் களிமண்ணாலும் செய்யப்பட்டிருந்தன. இது இது முக்கியமானது. சதுரங்க கட்டை வந்து மரம், சதுரங்க காய்கள் வந்து களிமண்ணால் செய்யப்பட்டிருந்தது. அதுவும் மரக்கட்டைன்னு சில நேரம் கொடுத்துருவாங்க. அது வந்து களிமண்ணால் தான் செய்யப்பட்டிருக்கு சதுரங்க காய்கள். சிந்து வெளி மக்கள் கண், காது, தொண்டை, தோல் நோய்கள் சரி செய்ய பயன்படுத்தியது கட்டில் எனும் மீனின் எலும்புகள். பயன்படுத்தப்பட்ட வேறு மருந்துகள் மீன், காண்டாமிருகம் எலும்புகள், பவழம் மற்றும் வேப்பந்தழை. இதெல்லாம் அவங்க பயன்படுத்திய வேறு வேறு மருந்துகள். சிந்துவெளி மக்கள் இறந்த உடலை அடக்கம் செய்ய எத்தனை வழிமுறைகளை பின்பற்றினர்? மூன்று. முதுமக்கள் தாழிகள் கண்டறியப்பட்ட இடங்கள் அத்திரம்பாக்கம், அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், திருக்காம்புலியூர், தாமிரபரணி ஆற்றங்கரை. இறந்தவர்களை வடக்கு தெற்காக புதைக்கும் பழக்கம் யார் யாரிடம் காணப்பட்டது? சிந்துவெளி மற்றும் பண்டைய தமிழ் மக்கள், தமிழகம் ஆகியவற்றில் இறந்தவர்களை வந்து வடக்கு தெற்காக புதைக்கும் பழக்கம் இருந்ததாக கூறுகிறது. பொதுவாக பயன்படுத்தப்பட்ட உருண்டையுடைய தாழிகள் ஈமத்தாழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பயன்படுத்தப்பட்ட உருண்டை வடிவமான தாழிகள் ஈம ஈமத்தாழிகள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.